ரெண்டு நாள் முன்னாடி நைட்டு ஒரு பெட்ரோல் பல்க்ல பெட்ரோல் போட போனேன். அங்க பாத்தீங்கன்னா ஒரு தாத்தா தான் பெட்ரோல் போட்டுட்டு இருந்தாரு. அங்க வேற யாரும் இல்ல. இன்னொரு தாத்தா பக்கத்துல நின்னுட்டு இருந்தாரு. அவங்க ரெண்டு பேருமே மாறி மாறி டென்ஷன் ஆயிட்டு இருக்காங்க. இந்த பெட்ரோல் போடக்கூடிய தாத்தாவும் பாத்தீங்கன்னா வரக்கூடிய எல்லாத்தையுமே டென்ஷன் ஆயிட்டு இருக்கிறாரு. நான் உடனே கேட்டேன், எதுக்காக நீங்க டென்ஷன் ஆகுறீங்க, இப்ப என்ன பிரச்சனை, உங்களுக்கு வீட்டுக்கு போகணும்னா நீங்க சொல்லிட்டு போங்க, அதை விட்டுட்டு வர்றவங்க கிட்ட டென்ஷன் ஆயிட்டு இருக்காதீங்கன்னு சொல்லி சொன்னேன். பெட்ரோல் போடக்கூடிய அந்த தாத்தா என்கிட்ட உடனே என்ன சொன்னாருன்னு பாத்தீங்கன்னா, இந்த நிக்கக்கூடிய ஒரு என்கிட்ட நூறு ரூபாய்க்கு பெட்ரோல் போட்டுட்டு இன்னுமே காசு போடாம நெட்வொர்க் எரர் நெட்வொர்க் எரர்னு சொல்லிட்டு இருக்காரு. என் மொபைல்ல கூட போட சொன்னேன், அப்பவும் போட முடியலங்கிறாரு, நெட்வொர்க் ஃபெயிலியர்னு சொல்லி சொல்றாரு. சோ நான் என்னுடைய காசை கொடுத்துட்டு நான் நிக்கக்கூடிய தாத்தா கிட்ட போய் கேட்டேன் என்ன பிரச்சனைன்னு சொல்லி. பாருங்க தம்பி இப்படிதான் வந்துட்டே இருக்கேன்னு சொல்லி காமிச்சாரு. நானும் அவருடைய மொபைலை வாங்கி பார்க்கும்போது பேங்க் சர்வர் பிஸின்னு சொல்லி வந்துட்டு இருக்கு. சோ அதுக்கு அவர் என்னங்க பண்ண முடியும்? கையில காசு இருக்கான்னு கேட்டேன், இல்லைன்னாரு. கார்டு ஏதாவது இருக்கான்னு கேட்டேன், இல்லைன்னாரு. உடனே நான் என்கிட்ட இருந்த நூறு ரூபாய் எடுத்து அந்த பெட்ரோல் போடக்கூடிய தாத்தா கிட்ட கொடுத்துட்டேன். பெட்ரோல் போடக்கூடிய தாத்தா அமைதி ஆயிட்டாரு. இந்த தாத்தா என்கிட்ட நம்பர் கேட்கிறாரு, மொபைல் நம்பர். நானும் கொடுத்தேன், போட்டா போடட்டும் இல்லைன்னா விட்டுலான்னு சொல்லிட்டு. ஏன்னு பாத்தீங்கன்னா வயசானவர், அவர் உண்மை சொன்னாலும் பொய் சொன்னாலும் எதுவா இருந்தாலும் ஒரு நூறு ரூபாய் அதை வச்சு நம்ம கோடீஸ்வரம் ஆக போறது இல்ல. அதனால நானும் கொடுத்துட்டேன். அடுத்த நாளைக்கு எனக்கு ஒரு கால் வருது, ஒரு ஒன்பதரை போல. தம்பி நான் உங்க காசை போட்டுட்டேன்னு சொல்லி. நானும் சொன்னேன், ஓகே ஐயா ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்க இனிமேல் இந்த மாதிரி டிஜிட்டலை மட்டும் நம்பி எங்கேயும் போய் பெட்ரோல் போடாதீங்க, பொருட்களும் வாங்காதீங்க. பொருள் வாங்கினா கூட திரும்ப கொடுக்கலாம். நம்ம சாப்பிட்டதுக்கு அப்புறம் பில் பே பண்ண முடியலன்னா சாப்பிட்டதை வாந்தி எடுத்தா கொடுக்க முடியும். ஸோ அதே மாதிரி தான் இந்த பெட்ரோலும். ஸோ நான் இப்போ என்ன சொல்ல வரேன்னு கேட்டீங்கன்னா, நீங்க எப்பவுமே டிஜிட்டலை மட்டும் நம்பாதீங்க, கையிலையும் காசை வச்சுக்கோங்க. ஸோ இந்த மாதிரி ஏதாவது பெரியவங்க எங்கேயாவது சிக்கி இருந்தா அவங்களுக்கும் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க.